விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பகுதியில அம்மன் பொட்டல் அப்படிங்கிற ஒரு பகுதி, அதாவது வெண்கொற்றக்குடை திருவிழா நடத்தக்கூடிய 7 தெருவுல அதுவும் ஒரு தெரு. அதுல ஒரு 250 260 devendrakulavellalar சமூகத்தை சேர்ந்த குடும்பங்கள் வசிக்கிறாங்க. அந்த வீதியின் முகப்புல தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய சிமெண்டால ஆன சிலை 1984ஆம் ஆண்டு நிறுவப்பட்டிருக்கு. அதுல ஒரு சின்ன மண்டபமும் கட்டியிருக்கிறாங்க. அதை கடந்த 2022ஆம் ஆண்டு அந்த வீதிக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்கும் இல்லையா, அந்த கட்டமைப்பினுடைய அந்த சங்கத்தினுடைய ஃபண்டுன்னு சொல்லி அந்த பேர் வைக்கிறாங்க. அந்த கட்டமைப்பினுடைய தலைவர், செயலாளர் மற்றும் ஊர் பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து புதிய தமிழகம் கட்சி அந்த பகுதி கிளை செயலாளரான திரு ராமகிருஷ்ணன் அவர்கள்ட்ட இந்த மாதிரி இந்த சிலையை வந்து வெண்கல சிலையா நிறுவனம் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அப்ப அவரும் வந்து அதற்கு இணங்கி கட்சியிலிருந்து அதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. நாங்க எங்க சைடு இருந்து எந்த பொருளாதார ரீதியான உதவிகள்லாம் செய்ய முடியாது, நீங்க தான் செஞ்சுக்கணும் அப்படின்னு. அப்புறம் இவர் சொல்றாரு, சரி நாங்க சிலையை நிறுவி எங்கள் தலைவரை டாக்டர் ஐயா வர வச்சு அந்த சிலையை திறந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கப்படுது. அது வந்து வெறும் வாய் வார்த்தையா முடிவெடுக்கல, அதற்கு ஒரு கடிதம் மூலமாக ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு கடிதத்தை அவர்கிட்ட வழங்குறாங்க. அதன் பிறகு இவர் அந்த சிலையை புனரமைக்கிறதுக்கான முதல்ல அந்த அனுமதி வாங்கணும் இல்லையா, அந்த அனுமதி வாங்கக்கூடிய வேலையையும் அதே நேரத்துல சைமல்டேனியஸா என்ன பண்றாருன்னா அந்த அதற்கான நிதி திரட்டுற வேலையையும் செய்ய ஆரம்பிக்கிறார். அப்போ முதற்கட்டமாக அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல ஆரம்பிச்சு டிஎஸ்பி ஆபீஸு, எஸ்பி ஆபீஸு, அதன் பிறகு தாசில்தாரு, நகராட்சி, அதன் பிறகு மாவட்ட ஆட்சியர்னு எல்லா மட்டத்திலுக்குமான அனுமதி பெறுவதற்கான கடிதங்களை வழங்குறாரு. அது அங்கிருந்து பதில் கடிதங்கள் வருது. அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல ஹைகோர்ட் டைரக்ஷன் போறாங்க. ஹைகோர்ட் டைரக்ஷன் வந்து செக்ரட்டரியேட்டுக்கு ஃபார்வர்ட் பண்றாங்க. செக்ரட்டரியேட்ல இருக்கு என்ன ஃபார்வர்ட் பண்றாங்கன்னா, இந்த மாதிரி அவங்களுக்கு அனுமதி வழங்கணும் அப்படின்னு ஃபார்வர்ட் பண்றாங்க. அது செக்ரட்டரியேட்ல இருந்து தாசில்தார் மூலமாக புதிய தமிழகம் கட்சியினுடைய கிளை செயலாளர் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு கடந்த செப்டம்பர் 10ஆம் தேதி இரவு, அதாவது சிலை அங்க செய்யறதுக்கான அதை பத்தி இப்படியே சொல்றேன் நானு. சிலை அங்க செஞ்சு முடிச்சாச்சு. கடந்த 9ஆம் தேதி இந்த சிலையை திறப்பதற்கான விழா ஒன்றை ஏற்பாடு செய்து அந்த மண்டபத்தையும் புனரமைக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. சிலை அந்த பக்கம் வேலை நடந்துகிட்டு இருக்கு. கடந்த 9ஆம் தேதி அந்த சிலை திறப்பு விழாவை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவரும் ஒரு தேதி கொடுக்குறாங்க. அந்த விழா நடந்துட்டே இருக்கு. அப்போ அனுமதி புதிய கட்சியின் பெயர்ல திரு ராமகிருஷ்ணன் அவர்களோட பெயர்ல அனுமதி வாங்கப்பட்டுருச்சு. அவர் தான் முன்னின்று இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஊர்ல இருந்து ஒப்புதல் கடிதம் கொடுத்தாச்சு. எல்லா அரசு துறையையும் அவர் தான் எதிர்கொண்டு இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறார். ஆனால் சிலையை வந்து புதிய கட்சியுடைய தலைவர் வந்து திறக்கிறதுக்கான விழா ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்தவர்கள் தாங்கிக்க முடியல, பொறுத்துக்க முடியல. ஏன்னா விருதுநகர் மாவட்டம்ங்கிறது தேவேந்திர குல வேளாளர்கள் அரசியல் ரீதியான ஒற்றுமையை பல தருணங்களில் நிரூபித்த மாவட்டம். அதை அப்பிருந்தே தாங்கிக்க முடியாத சில குள்ள நரிகள், திராவிட நரிகள், குறிப்பாக தற்போது அமைச்சராக இருக்கக்கூடிய KKSSR அதற்கு பல வழிகளில் இடையூறு செய்ய முற்படுறாரு. அதுல இதையும் தன்னுடைய புரோக்கர்களின் மூலமாக கையில் எடுக்கிறார். இந்த ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்க இடைவெளியில அந்த சங்கத்தினுடைய கட்டமைப்பு சில ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றி அமைக்கப்படும். அப்படி மாற்றி அமைக்கப்படுறதுல திமுகவை சேர்ந்த திமுக நிர்வாகிகள் சிலர் கோலச்சக்கூடிய அந்த நிலை ஏற்படுது. உடனடியாக அவர்களின் மூலமாக இந்த வேலையை பணத்தை கொடுத்து இந்த வேலையை செய்யறதுக்கு இந்த இவர் தரப்பு KKSSR தரப்பு முடிவு செய்து அதன்படி இவங்க என்ன பண்றாங்க, ராமகிருஷ்ணனுக்கு இடையூறு கொடுக்க முற்படுறாங்க. ஆனால் இந்த புதிய நிர்வாகம் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இவர்களும் சேர்ந்துதான் தலைவர் அவர்களை தென்காசியில வச்சு சந்திக்கிறாங்க. இந்த மாதிரி விழா வந்து இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். பட் ஒரு ஸ்டேஜ்ல அவங்க பண்ற சதியில இவங்க ஆட்பட்டு என்ன பண்றாங்கன்னா இவருக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இல்ல நீங்க ஒரு 3 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தா தான் இந்த சிலையை வந்து உங்க தலைவரை வச்சு திறக்க முடியும், இல்லைன்னா KKSSR வச்சு திறக்க போறோம் அப்படின்னு ஒரு குளறுபடியை அங்க தொடங்குறாங்க. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகுது. ஒரு ஸ்டேஜ்ல இவர் வந்து அங்க வந்து தனியா அவங்கள போய் சந்திக்கிற மாதிரி இருக்கு. அவங்க வந்து அந்த நிர்வாகத்துல ஒரு 5-6 பேரை கைக்குள்ள போட்டு அவங்களும் இவங்களுக்குமான வாக்குவாதம், இவரை மிரட்டுறது வைக்கிறதுன்னு சொல்லி இதாகுது. இருந்தாலும் இவர் என்ன பண்றாருன்னா ஒரு 1 லட்ச ரூபாய் பணத்தை அவங்கள்ட்ட சாவடிங்கிற ஒரு இடத்துல இருந்து கொடுக்குறாரு. 1 லட்ச ரூபாய் கொடுக்குறாரு. அதுல வந்து ரமேஷ், முருகன், பாண்டி அப்படின்னு சில பெயர்கள் சொல்றாங்க. இப்ப பழைய நிர்வாகத்துல வந்து சந்திரன், செல்வராஜ் அப்படிங்கிற செயலாளர் பேர்ல தான் அந்த கடிதம் கொடுத்துருக்காங்க, இருந்திருக்கிறாங்க. இப்ப இப்படி 1 லட்ச ரூபாய் அவர் கொடுத்திருக்கிறார். இது முதல் முறையாக இந்த சிலை செய்யறதுக்காக இந்த முடிவு எடுக்கப்பட்ட உடனேயே இந்த சிலை செய்யறதுக்காக முதல் தவணையாக அந்த சிற்பிக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்கணும் இல்லையா, அதுல ஒரு 60,000 ரூபாய் ஒரு ராமகிருஷ்ணன் அவர்களுடைய போன்ல இருந்து 60,000 ரூபாய் டிரான்ஸ்பர் பண்றாரு. அதுக்கு எந்த எழுத்து ஆவணமும் வாங்கல. ஆனால் அதன் பிறகு ஒரு டோனர் வந்து இந்த மாதிரி சிலைக்கு நான் 2 லட்ச ரூபாய் நிதி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமகிருஷ்ணன் அவர்களோட கையில வந்து 2 லட்ச ரூபாய் பணத்தை கொடுக்குறாரு. அந்த 2 லட்ச ரூபாயை சிற்பி எல்லாத்தையும் வர வச்சு அவங்க இப்ப அந்த புதுசா நிர்வாகம் இது பண்ணிருக்காங்களே அதுல நிர்வாகியா இருக்கக்கூடிய ரமேஷ் திமுக காரர் அவர் எல்லாரும் இருக்கிற இடத்துல இந்த 2 லட்ச ரூபாயை முன்பணமா ஆக மொத்தம் 2,60,000 ரூபாய் முன்பணமாக கொடுக்கப்பட்டதாக இருக்குது. ஆனால் இந்த 60,000 ரூபாய் இவருடைய கணக்குல இருக்குது. 2 லட்ச ரூபாய்க்கு மட்டும் ரமேஷ் அவங்களுடைய பெயர்ல டாக்குமெண்ட் போடுறாங்க. இந்த மாதிரி அவர் பணம் கொடுத்தது போல அவங்க பணம் கொடுத்தது போல டாக்குமெண்ட் பண்றாங்க. இது இவருடைய பணம் 2,60,000 ரூபாய் இவருடைய இன்ஃபுளுன்ஸ், பட் 2 லட்ச ரூபாய் அவங்க கொடுத்ததாக பண்றாங்க. இதற்கு இடையில் போய் சிற்பி கிட்ட மீண்டும் ஒரு 2 லட்ச ரூபாய், ஆக மொத்தம் 7 லட்ச ரூபாய் அந்த சிலைக்கு விலை பேசியிருக்கிறாங்க. ஒரு நாள் சிற்பியை வர வச்சு இவங்க எல்லாம் தகராறு பண்ணி சண்டை போட்டு 5 லட்ச ரூபாய்க்கு ஏதோ ஃபைனல் பண்ணியிருக்கிறாங்க. அதையும் அவர் சரின்ட்டு ராமகிருஷ்ணன் சரிங்க உங்களுக்காக நான் பண்ணி கொடுக்குறேன்ட்டு கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபாய்க்கு ஒப்புதல் கொடுத்துறாரு. அப்போ 2,60,000 ரூபாய் அவர் முன்பணம் வாங்கியிருக்கிறார். இவங்க என்ன பண்றாங்கன்னா இன் பிட்வீன் கேப்ல இவரை விட்டுட்டு அவங்க போய் ஒரு 2 லட்ச ரூபாய் மீண்டும் அந்த சிற்பி கிட்ட கொடுக்குறாங்க. ஆக மட்டும் 4,60,000 ரூபாய் ஆயிடுச்சு.
இதை கேள்விப்பட்ட ராமகிருஷ்ணன் அவர் கோவப்படுறாரு. ஏன்னா நம்ம வந்து முன்னெடுக்கிறோம், இவங்க மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி குளறுபடி பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, இந்த கட்சி நிர்வாகிகளை அழைச்சிட்டு போய் சிற்பி கிட்ட இந்த மீண்டும் இவர் ஒரு 2 லட்சம் ரூபாய காசு கொடுக்குறாரு. 2 லட்சம் ரூபாய காசை கொடுத்துட்டு ஆக மொத்தம் எவ்வளவு ஆச்சு, 2 பிளஸ் வந்து ஏற்கனவே 2 லட்சம் ரூபாய் அவர் கையில இருந்து கொடுத்துருக்காரு, பிளஸ் ஒரு 60,000 ரூபாய், ஆக மொத்தம் 4,60,000 ரூபாய் இந்த சிலைக்காக இவர் கையில இருந்து கொடுத்து டாக்குமெண்ட் பண்ணி கொடுத்துருங்க, நீங்க என்னோட அமௌண்ட்டுக்கு அந்த 2 லட்சம் ரூபாய் நீங்க திருப்பி கொடுக்குறதா கொடுத்துருங்க அப்படின்ட்டாரு. அவரும் சரின்னு ஒப்புதல் கொடுத்துட்டு இந்த டாக்குமெண்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சம்மதிச்சிட்டாரு. அதுக்கு அடுத்துதான் 3 லட்சம் ரூபாய் நீங்க வந்து கொடுக்கணும், இதுக்கு கொடுத்தாதான் நீங்க வந்து உங்க தலைவர் வச்சு விழா நடத்த முடியும். ஊர் அந்த அந்த அமைப்புல இருக்கக்கூடிய அந்த 5 பேர் சேர்ந்துட்டு என்ன பண்றாங்கன்னா இவரை டிமாண்ட் பண்றாங்க. அப்ப இவர் வந்து வேற விதமா எழுதி வாங்கி இதை சிதைச்சிட்டா என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு இவர் என்ன பண்றாருன்னா 1 லட்சம் ரூபாயை கொடுத்துட்டாரு. அங்க இருந்து கொடுத்துட்டு அங்க இருந்து கலந்து ஆக மொத்தம் 5,60,000 ரூபாய் இவர் வந்து அந்த சிலைக்காக பணம் கொடுத்துடுறாரு. பிளஸ் அது இல்லாம அவங்க கொடுத்த 2 லட்சம் ரூபாய் அந்த ஹோல்ல இருக்கு, அந்த 2 லட்சம் ரூபாய் அவங்க திருப்பி தர தயாரா இருக்காரு. இது இந்த சிலைக்காக நடத்தப்பட்ட பரிவர்த்தனை, இந்த சிலைக்காக நடத்தப்பட்ட குளறுபடி. இப்ப சிலை தயாராக இருக்குது. அரசாங்கம் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இது புதிய கட்சியுடைய நிர்வாகியினுடைய அனுமதி கோரின அடிப்படையில தான் இந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கு, அதனால நீங்க அந்த நிகழ்ச்சியை எல்லாம் சரி பண்ணிட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சிலை ஹோல்டு பண்ணிட்டு இருக்கு. இங்க KKSSR புரோக்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட காசு இருக்குது, அதன் மூலமாக இங்க சில பேரை வந்து விலைக்கு வாங்கலாம், சிலரை குழப்பலாம். அந்த அந்த குழப்பத்தினுடைய அடிப்படையில இவரை வந்து ஏதோ ஊரை விட்டே ஒதுக்கி வச்சதை போல. அங்க மொத்தம் 250 260 குடும்பங்கள் இருக்குது. 200 குடும்பங்களுக்கு மேல புதிய கட்சியினுடைய தலைமையில தான் இந்த விழா நடத்தணுங்கிறதுக்கு தயாராகிறாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து இந்த சமூகத்தை யதாரீதியாக அரசியல் படுத்தணும்னு பல ஆண்டுகளாக பெருங்கனவு கொண்ட குழப்பம் இல்லாத ஆட்கள். இல்ல குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய சிலர் இருக்கிறாங்க, இருப்பாங்க இல்லையா, ஊருக்கு 4 பேர். அந்த 4 பேர் தானே அவங்களுக்கு வேணும். அந்த 4 பேரை வச்சு தானே அந்த சாதியை உடைக்க முடியும், சிதறடிக்க முடியும். அந்த 4 பேரை வச்சு இவர் எதை ஊரை விட்டே தள்ளி வைக்கிறத போல அந்த இடத்துல இது பண்றது என்ன, எவனையாவது 15 கொடுத்து ஏதாவது ஒரு வீடியோ போட வைக்கிறது என்ன, இந்த மாதிரியான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க. நான் கேக்குறேன், இப்ப வந்து புதிய தமிழ் கட்சியின் மீதான எதிர் மனநிலையில இருக்கக்கூடிய சிலர் இருப்பாங்க. இப்ப அவங்களுடைய நோக்கம் திமுகவில இருந்து KK வச்சு திறக்க வைக்கணும். ஏன்னா அவர்கிட்ட பணம் இருக்குது, ஒரு பணம் கொடுப்பாரு, ஓகே அந்த பணத்தெல்லாம் வாங்கிக்கோங்க. நான் சில எளிமையான கேள்விகளை உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்ப இந்த வீடியோவோட இறுதியில இப்ப நான் சொன்ன அந்த வீடியோல பேசணும் இல்லையா, அதற்கான ஆவணங்கள் எல்லாத்தையும் நான் வந்து இந்த காணொலியும் இறுதியில அதை பதிவு பண்ணிடுறேன், அதை பார்த்துக்கோங்க. நான் கேட்கிறேன், KKSSRக்கும் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இப்ப கூட அண்மையில ஏதோ இருக்கன்குடி சாத்தூர் பக்கத்துல ஏதோ ஒரு ஊர்ல அவர் தான் வந்து சிலையெல்லாம் திறந்து வச்சிருந்தாரு. சில மாதங்களுக்கு முன்பு அதே பகுதியில தேவேந்திர குல வேளாளர் இளைஞர் ஒருத்தர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். KKSSR உடைய நிலைப்பாடு என்ன, என்ன செஞ்சாரு?
நீங்க இடம் வச்சு நீங்க கட்டி நீங்க வந்து சிலை திறப்பு விழா வச்சா அதுல வந்து இவரை பத்தி பெருமையா பேசுவார் அவரு. ஏன் அவர் அமைச்சரா இருக்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிறாரு, கட்சியினுடைய ரொம்ப மூத்த நிர்வாகியா இருக்கிறாரு. அவர் நினைச்சா விருதுநகர் நகரத்து நடுவுலயே ஒரு பெரிய சிலையை வைக்கலாம், ஃபண்டு ஒதுக்கலாம், தமிழ்நாட்டின் தலைநகரத்துல ஒரு சிலை வைக்கலாம். அதெல்லாம் செய்யாம நீங்க சிலை வைக்கிற இடத்துல வந்து இது என்ன மனநிலை? முதல்ல அங்க வர்ற KKSSR இல்ல இன்னும் இங்கெல்லாம் வந்து தலைவருக்கு தயாரா இருக்கக்கூடிய KKSSR September 11 போனதுண்டா, பரமக்குடி போனதுண்டா? தேவேந்திர குல சமூகத்தை சேர்ந்த MP தனுஷ்குமாரை உட்கார வச்சு பேசுவாரா? அடிமைத்தனத்தை உடைக்க, அதை தகர்க்க தன்னுயிருந்த பெருமகனார் தியாகி இமானுவேல் சேகரனாருடைய சிலையை திறப்பதற்கு எவ்வளவு பெரிய அடிமைத்தனம், அடிமை சிந்தனையை விதைக்கிறாங்க பாருங்க அதுக்குள்ள. எப்படி ஒரு சமூகம் வந்து அரசியல் விடுதலை அடைய முடியும்? தியாகியர்களுக்கு அரசு விழா கேட்டது, சென்னையில் சிலை நிறுவ கேட்டது, அவர் பெயரில் மாவட்டம் கேட்டது, அவருடைய வாழ்க்கை வரலாறு பாடத்திட்டத்தில் இடம்பெறணும்னு கேட்டது, மதுரையில் தியாகி இமானுவேல் சேகரனாருடைய பெயர்ல விமான நிலையத்திற்கு பெயர் சூட்டணும்னு கேட்டது, இந்த மாதிரியான பல கோரிக்கைகள் இருக்குது. அவர் சார்ந்த கோரிக்கைகள். இதுல அவருடைய நிலைப்பாடு என்ன? என்ன சமூகம் விருதுநகர் மாவட்டத்துல கன்சல்டேட்டா இருக்கு, அரசியலா கன்சல்டேட்டா இருக்கிறாங்க, அதை எப்படியாவது உடைக்கணும். எங்க அண்மையில வடக்கு புதூர்ல முருகன் அப்படிங்கிற ஒரு ஓட்டுநர், தேவேந்திர குல சமூகத்தை சேர்ந்தவர், காவல்துறையினால் அடிச்சு படுகொலை செய்யப்பட்டார். இவர்தான், இவர் மூலமாக நாடாளுமன்ற உறுப்பினர், இவரை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்ம ஆளுதான் வேலை பேசி அதை இதையும் பண்ணி எப்படியாவது பாடி வாங்கிக்கணும்னு பேசினாங்க. அதுக்கு ஒரு புரோக்கர் வந்தார் ராஜபாளையத்துல இருந்து, எல்லாம் பண்ணி என்னென்னமோ பண்ணாங்க. போன்ல பேசுறாரு, நாட்டாமட்ட பேசுறாரு, எல்லாம் பண்ணாங்க. கடைசியில் அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம்னாங்க, ரத்த கலரி ஆயிருந்தாங்க, மகாபாரதம் வந்துருந்தாங்க. கடைசியில் என்னாச்சு? அந்த குடும்பம் நடுத்தரவுல நிக்குது உங்களை நம்பி. இப்படிதான் ஆகும். இப்படி பண்றதுக்காக தான் அவங்க உள்ள வர்றதே. ஒரு அடிப்படை சிந்தனை வேணாம். இப்படிதான் பண்ணுதா மத்த மத்த சமூகம்லாம்? சும்மா ஒரு சமூகத்திற்கு அதிகாரம் கிடைக்காது. சும்மா ஒரு சமூகத்திற்கு அதிகார பகிர்வை கொடுத்துட மாட்டாங்க அதிகாரத்துல இருக்கிறவங்க. அதுக்கு அந்த சமூகத்தோட மிகப்பெரிய கட்டமைப்பு வேணும், மிகப்பெரிய உளவியல் மாற்றம் வேணும், உளவியல் ஒற்றுமை வேணும், அரசியல் புரிதல் வேணும். அதெல்லாம் இல்லாம வெறுமனே வந்து விட்டத்தை பார்த்து கொட்டாய் விட்டுட்டே இருக்கக்கூடாது. இன்னொருத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறது, புலம்புறது, ஆதங்கப்படுறது, எவனா ஒருத்தன் சினிமா எடுத்துட்டா அவன் பின்னால போறது, எவனா யாரு இது பண்ணாலும் பண்றது, அதுக்கு பேர் தான் அரசியல் அடிமைத்தனம். அப்படி அரசியல் அடிமைத்தனம் இருக்கிறவர்களுக்கு அதிகாரம் எப்படி வரும்? இந்த அமைச்சர் இருக்கிற இடத்துக்கும் கோயில்பட்டிக்கும் ஒரு 30 கிலோமீட்டர் தான் வரும்.
அங்க நம்ம சமூகத்தை சேர்ந்ததான் பாண்டியராஜன், ஒரு 10 வீட்டுக்காரவங்க தான் அவங்க. ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்டாரு செண்பகப்பேரிங்கிற பகுதியில. புதிய கட்சிக்காரர் சார்பாக போராட்டம் பண்ணது, அனுமதி இல்லாம போராட்டம், அனுமதி மறிக்கப்பட்டது. இது எப்படி சமூக நீதி பேசக்கூடிய இடத்துல, அதுவும் எனக்கு வாக்களிச்சு ஜெயிக்க வச்ச இந்த மக்களில் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் அங்க படுகொலை செய்யப்பட்டாருன்னு KKS கொந்தளிச்சிருக்கணும்ல. இது என்ன மனநிலை? அதாவது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய அடையாளமாக பார்க்கப்படக்கூடிய தியாகி இமானுவேல் சேகரனார் சிலை என்பது ஒரு குடும்ப சொத்தோ, அவங்க அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கே இன்று அது சொந்தம் இல்லை. அது ஒரு பொது அடையாளமாக, தேசிய அடையாளமாக, தேவேந்திர குல வேளாளர்களின் மிகப்பெரிய ஒரு அடையாளமாக அது மாறி உருமாறிடுச்சு. இன்னைக்கு அந்த விஷயத்துல ஒரு முடிவு எடுக்கிறோம்னா அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், அதுல எவ்வளவு தூரம் நம்ம ஒரு ஆழ்ந்த அரசியல் சிந்தனை இருக்கணும், எவ்வளவு தூரம் இந்த சமூகத்திற்கு நல்லது நடக்கிறதுக்காக அந்த சமூகத்தை ஒண்ணு சேர்க்கறதுக்கான ஒரு விழாவாக அதை முன்னெடுக்கணும், எவ்வளவு பெரிய செய்தி அதுக்குள்ள இருக்கு. எளிமையாக சில லட்சம் ரூபாய்க்காக ஏற்படுகிற மனமாற்றம் என்பது அது அந்த சம்பந்தப்பட்ட 5 பேரை சார்ந்ததோ அல்லது அந்த பகுதியை சார்ந்ததோவா இருக்காது. ஒட்டுமொத்தமாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை எடை போடக்கூடிய, ஆழம் பார்க்கக்கூடிய, கணிக்கக்கூடிய செய்தியாகத்தான் அது இருக்கும். இதை புரிஞ்சுக்கணும். இதே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக சமூகங்களை பாருங்க, சும்மா பேசுனா பொறாமப்பட்டா மட்டும் ஆகாது. அவர்கள் எவ்வளவு தூரம் உளவியல் ரீதியான ஒரு கட்டமைப்போடு ஒன்னா இருக்கிறாங்கன்னு பாருங்க. எதிரியும் துரோகியும் இந்த சமூகத்தில் ஒற்றுமை இருக்கக்கூடாது, பிரிவினையோட இருக்கணும், இவங்க கிட்ட அரசியல் பிரிவினை இருக்கணும், சமூக பிரிவினை இருக்கணும். ஏதாவது ஒரு வழியில் இவர்களுக்குள் ஒற்றை சிந்தனையில் இவர்கள் எந்த இடத்துலையும் சிங்க் ஆயிடக்கூடாது, இவங்க கிட்ட ஏதாவது ஒரு குழப்பத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறான். அவன் நினைக்கிறதுல இம்மி அளவும் பிசுறாம இங்க இருக்கிறவனும் நினைச்சானா அது எப்படி சாத்தியமாகும்? ஆக்சுவலா அவனுக்கு எதிரான மனநிலையில தான், அவனை எதிர்த்து தான் சில சம்பவங்களுக்கு தேவேந்திர குல சமூகம் போராட வேண்டியது இருக்கு. புதிய தமிழ் கட்சி போராடிக்கிட்டு இருக்கு. இப்ப அவங்களுக்கு ஆதரவான அவர்கள் இடுகிற திட்டத்திற்கு ஆட்படுகிற இந்த சமூகத்தை அந்த குழிக்குள்ளேயே தள்ளி விடுகிற வேலையையும் செஞ்சா என்னைக்குதான் அந்த சமூகம் விடுதலை அடையும்? எப்படிதான் விடுதலை அடையும்? சும்மா வெறுமனே வந்து வெண்கொற்றக்குடை திருவிழா கொண்டாடுறோம், நாங்கெல்லாம் பாண்டியர் வம்சம் பாண்டியர் வாரிசுன்னு சிலம்ப கட்டிட்டு ஆடுனா பத்தாது. அவர்கள் உங்களை போல வந்து வர்றவன் போறவன் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள வீதிக்குள்ள வரைக்கும் விட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்திருந்தா அவங்க அவ்வளவு பெருமைகளை சம்பாதிச்சிருக்க முடியாது, அவ்வளவு பெரிய அரசாட்சி எல்லாம் ஆண்டிருக்க முடியாது. முதல்ல அவங்க கிட்ட இருந்து கத்துக்க வேண்டியது வெற்று பெருமைகளை கிடையாது. அவங்க கிட்ட இருந்து கத்துக்க வேண்டியது அரசியல் புரிதல், ஒற்றுமை, சமூக புரிதல், அர்ப்பணிப்பு, தியாகம், அடிமைத்தனத்திற்கு எதிரான சிந்தனை, அரசாளனுங்கிற அந்த வேட்கை. புரியுதா? அதை கத்துக்கணும். அதை விட்டுட்டு பெருமையெல்லாம் அவங்க பெருமையை பேசுறது, கடைசியில எவங்கிட்டயாவது போய் மண்டிடுறது.